எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த வாழை விவசாயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு உழுத வயல், ரெண்டு திருப்பு இந்த வயலை வந்து உழுதுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து வாழை கன்றுகள் வந்து பதிச்சிருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம keni அமைக்கிறோம். அதாவது வந்து இது மழைக்காலம் தான். ஸோ that வந்து மழை காலத்திலே அது வந்து தானாக தழுத்துரும். இடப்பட்ட காலத்தில் இடப்பட்ட டைமில் வந்து வெயில் அடிக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து keni அமைக்கிறோம். ஸோ இப்போ வாழைக்கு ஒரு பக்கம் மட்டும் போட்டால் அது ஒத்த keni, ரெண்டு சைடும் போட்டால் ரெட்டை கேணின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ரெண்டு keni போட போகிறோம். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இது வந்து நம்ம என்ன வயலில் இப்போ பருவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து கற்பூரவள்ளி வாழை. இதுக்கு வந்து எவ்வளோ டிஸ்டன்ஸ் ஒவ்வொரு வாழைக்கு உடையில விட்ருக்கோம் அப்படின்னு சொன்னால், இடைவெளி விட்ருக்கோன்னா 7 அடி இடைவெளி விட்ருக்கோம். அப்புறம் இதை பார்த்திங்கன்னா இந்த வாழையை பொறுத்தவரையில் கொஞ்சம் வறட்சியை கூட நல்லா தாங்கும். இந்த கற்பூரவள்ளி வாழை ப்ளஸ் செக்க வாழைலாம் வந்து நல்லா வறட்சியை தாங்கி வரும். அதனால் இதை வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து 7வது மாதம் வந்து குலை வரணும். ஆக்சுவல் இதுபடி நம்ம பருவம் வைக்கிறத பொறுத்து, அதாவது உரங்கள், அந்த உரங்க மேலாண்மை அதை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஆனால் ஆக்சுவல் மந்த்து வந்து நம்ம என்றைக்கு நடுறோமோ அன்னையிலேருந்து 7ஆம் மாதத்துலேருந்து வாழை குலை ஒவ்வொன்றா குலை வர்றதுக்கு ஆரம்பிச்சிடணும். ஸோ அதுதான் வந்து கரெக்டான பருவம் அப்படிங்கிறது. அதாவது நம்ம கரெக்டாக உரம் எல்லாம் கொடுத்து வந்தோம்னா 7ஆம் மாதத்துல குலை வரும். ஸோ அதுதான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து நம்ம கற்பூரவள்ளி வாழையோட இது. ஸோ இது வந்து keni போட்டதுக்கப்புறம் இந்த ரெண்டு பக்கமும் இழுத்ததுனால இது வந்து ரெட்டை கேணின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து நிறைய தண்ணி வந்து தேங்கும் இதில். ஸோ வாழை வளர்கிறதுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி keni அமைக்கிறோம். ப்ளஸ் இது வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸும் கூட. நம்ம வீக்கெண்ட் டேஸில் வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஒர்க் அவுட் பண்ண மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கு ஒரு மன நிறைவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.